வணக்கம் sir, best low budget Bala கார்ஸ்லேருந்து உங்கள் பாலா பேசுகிற பாருங்க. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ ஆஸ்பியர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரு டீசல் வேரியண்ட்டு. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தி ஏழாயிரம் தான் ஓடிக்குது. டீசல் வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு டு இருபத்தி நாலு தாராளமாக கிடைக்கும் சார். என்னோடய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, air bag, A B S வந்துடும். ரெண்டு டயர் புது டயரு, இன்சூரன்ஸு லைவில் இருக்குது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. ஒரு டீசல் வேரியண்ட்டு, ஒயிட் கலரில் ஒரு சூப்பரான வண்டி வந்துருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு ஒன்று போட்டோம், அந்த வண்டி பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு வண்டி வந்தது, ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர் வண்டி. கிலோமீட்டர் வெறும் எழுபத்தி ஏழாயிரம் தான் ஓடிக்குது. வண்டி இன்டீரியர் அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும், ஏசி சூப்பராக இருக்கும், மியூசிக் சிஸ்டம் இது. இன்டீரியர் அவுட்லுக்கு தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. நிறைய கஸ்டமர் டீசல் வண்டி ஃபோர்டு ஃபிகோ கேட்டிங்க, அதுக்கேற்ற மாதிரி இப்போ தான் கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து இன்றைக்கி மட்டுமே ஒரு நாலு வண்டி வந்துக்குது. ஐ டென்னு கேட்டிங்க, ஐ டென் ஒன்று வந்துக்குது. ஹுண்டாய் சாண்ட்ரோ ஒன்று வந்துக்குது. Tata Indigo D L X pure own board, A C, power steering, power window type, T N twenty three local வண்டி அது ஒன்று வந்துருக்குது. இந்த வண்டி மொத்தமே இன்றைக்கி மட்டுமே ஒரு நாலு வண்டி வந்துருக்குது. செடான் டைப்ல இருக்குது, ஹட்ச்பேக்லேயும் இருக்குது, செவன் சீட்டில் மாருதி ஈக்கோ இருக்குது. ஒரு இருபத்தஞ்சி வண்டி கிட்ட நம்ம ஷாப்பில் இருக்குது. ஷாப் வீடியோ நிறைய பேர் கேட்டிங்க, ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. அதேமாதிரி இந்த வண்டிக்கு நீங்கள் ஆற்காட்லேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் சர்வனில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மூணு ஐம்பது வரைக்கும் லோன் போட்டு கொடுத்துடலாம் சார். இந்த வண்டிக்கு கம்பெனி லோனு, லோக்கல் ஃபைனான்ஸில் கம்பெனி லோனே போட்டு கொடுத்துடலாம். மூணு ஐம்பது வரைக்கும் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் வெறும் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு ரூபா கட்டினா போதும். நீங்கள் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நாலு ஐம்பது கேட்டுங்கிறார். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் இல்லை நாலு பத்து இந்த ப்ரைஸில் நான் பண்ணி கொடுத்துறேன். பதினெட்டு single owner, air bag type, miss பண்ணாதீங்க. மைலேஜ்லாம் அருமையாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி டீசல் வண்டி ரொம்ப ரொம்ப ரேர் கிடைக்கல. அதேமாதிரி புதுசாக பாரு, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு உங்களே தெரியும் பாலா காசை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் இருக்கும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம், சென்னை டு வேலூர் ஹைவேல ட்ரிபிள் எஸ் காலேஜ் அலங்கார் பேக்கரிக்கு சென்ட்ரா பெஸ்ட்டு லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துருங்களா. வண்டி நம்பர் பாருங்கள், எண்பத்தெட்டு பதினொன்று. சூப்பரான ஒரு நம்பர் தான், மிஸ் பண்ணாதீங்க. ஃப்ரண்ட்டு டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் கஸ்டமர் போட்டுருக்கிறாரு. இன்டீரியர் சூப்பராக இருக்கும் sir. Power window, central lock வந்துடும். நமக்கு சேஃப்டிக்கு டபுள் ஏர் பேக் வந்துடும். கிலோமீட்டரும் கம்மியாக தான் சார் ஓடிக்குது, எழுபத்தி ஏழாயிரம் ஓடிக்குது. மியூசிக் சிஸ்டம் இது. ஏசி நல்ல ஒரு கூலிங்கில் இருக்கும் சார். வண்டி எடுத்தால் இப்போதைக்கு எந்த ஒரு டென்ஷனும் இல்லை. அழகாக டீசல் போட்டுட்டு ஓட்டிட்டு போயினே இருக்கலாம். ஆயில் சர்வீஸும் பண்ணிட்டு இருக்கிறாரு. நீங்கள் பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓட்டிட்டு ஆயில் சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஃபோர்டு ஃபிகோ ஆஸ்பியர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர், ஒரு டீசல் வேரியண்ட்டு. அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும் சார். எங்கேயுமே அந்த டிங்கர் வேலையாக ரெஸ்ட்டு எதுவுமே இருக்காது. ஒரு சுத்தமான வெஹிக்கிள். இன்ஜின் நாய்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் சார். நம்ம சேஃப்டிக்கு டபுள் ஏர் பேக் வந்துடும். ஒரு டீசல் வேரியண்ட்டு. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அந்த வண்டியெலாம் ரொம்ப ரேர் சார், ரொம்ப வண்டி கிடைக்காது. ஃபோர்டு ஃபிகோ ஆஸ்பேரு ஒரு சூப்பரான நம்பர் எண்பத்தெட்டு பதினொன்று, மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. நம்ம லோக்கல் கஸ்டமருக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் சரௌண்டில் இருக்கிறோம், லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம்.